வணக்கம், welcome to Maayon channel. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நான் இதுக்கப்புறம் மெம்பர்ஷிப் ஆட் பண்ணலான்னு இருக்கேன் நம்ம சேனலில். அது ஒரு சிறிய தொகை, குறைஞ்சபட்ச ஒரு தொகை வச்சுட்டு அது யாராக இருந்தாலும் வாங்கிக்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். அதில் என்ன பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ரொம்ப அட்வான்ஸான வீடியோக்கெல்லாம் அதில் போடலான்னு இருக்கேன். அதை நீங்கள் வேணும்னு ஆசைப்படுறவங்க, இல்லை நம்ம சேனல் பார்த்து பெனிஃபிட் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினைக்கிறவங்க இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எதனா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி மெம்பர்ஷிப் ஆட் பண்ணி நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணலாம். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷோபா சி, வடக்கு பார்த்த வீட்டிற்கு போர்ட்டிகோ வாயு மூலையில் வரலாமா? ஷோபா மேம் என்ன கேட்குறாங்கன்னா, ஓகே எனக்கு புரிஞ்சிருச்சு மேடம். அதாவது போர்ட்டிகோங்கிறது வந்து எங்கே வேணால் வரலாம். ஆனால் உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன். இப்போ இப்படி உங்கள் மனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி வீடு கட்டுறீங்க. இப்போ இதில் வந்து இங்கே மட்டும் போர்ட்டிகோ போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஸ்லாப் இழுத்து இப்படி போட்டால் தப்பு. ஏன் தப்புன்றதையும் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் அப்படி தான் கேட்குறீங்க, வடக்கு பார்த்த வீட்டுக்கு வாயு மூலையில் மட்டும் போர்ட்டிகோ வரலாமா? இப்படி போட்டால் தப்பு. என்ன கணக்கு வரும்னா, இப்போ ஈசானிய மூலை கட்டாயிடுச்சு பாருங்கள் இந்த வீட்டில், அந்த கணக்கில் வரும். ஒருவேளை நீங்கள் வந்து அப்படி போடாமல் இங்கே பில்லர் போட்டு இதையும் இழுத்துட்டிங்கன்னா தப்பு கிடையாது. இங்கே மட்டும் ஸ்லாப் இழுத்து போர்ட்டிகோ போட்டிங்கன்னா அது தப்பு. ஒருவேளை வேறு மாதிரி கொஷின் இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா இப்போ இந்த வீட்டில் இது கட்டமாக வீடு இருக்குது, ஆனால் போர்ட்டிகோ இப்படி கட் பண்ணி போட்டிருக்கேன், இங்கே பில்லர் போட்டிருக்கீங்க அப்படின்னா இங்கே கார் நிப்பாட்டுறதுக்கு கார் இதுன்னு வச்சுக்கோங்களேன், இது கார், இங்கே போர்ட்டிகோ போட்டிருக்கீங்க, இங்கே பில்லர் போட்டிருக்கீங்கன்னா அது ரைட்டு தான், தப்பு கிடையாது. ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இது இந்த வீடை சுற்றி காம்பவுண்ட் வால் இருக்குன்னு வச்சுங்க, இப்படி இருக்குது. இப்போ இந்த கார் இங்கே விட்டுருக்கறனால காம்பவுண்ட் வாலோட கேட்டு இங்கே தான் போடுவீங்க, கரெக்டாக? கார் பார்க்கோட கேட்டு இங்கே தான் போடுவீங்க. யோசிச்சு பாருங்கள். அதாவது நீங்கள் போர்ட்டிகோ இங்கே வரலாமான்னு கேட்டிங்களா, அதில் தப்பு கிடையாது, அங்கே பிரச்சனை கிடையாது. ஆனால் எங்கே பிரச்சனை வரும்னா, இந்த காம்பவுண்ட் வாலில் இந்த காருக்கான கார் பார்க்குக்கான கேட்டை வந்து இந்த இடத்துல இப்போ ஒரு பெரிய கேட்டு போடுவீங்க, ஏன்னா கார் உள்ளே நுழைஞ்சிட்டு வெளில போகிறதுக்காக. அப்போ அது தப்பு, புரியுதுங்களா? காம்பவுண்ட் வாலோட கேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டுக்கு தலைவாசல் எந்த அளவுக்கு முக்கியமோ, மனைக்கு வந்து காம்பவுண்ட் வாலுங்கிறது தலைவாசல் மாதிரி, அதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் இந்த தப்பு பண்ணிடுவாங்க. ஒரு கே நான் கொஞ்சம் பண பணத்தை மிச்சப்படுத்துறதுக்காக இந்த ஒரு கேட்டு போட்டுட்டு இதுலேயே நாங்கள் நடந்து வர்றதுக்கும் போகிறதுக்கும் ஆக்சஸ் பண்ணிக்கிறோம், காருக்கும் அதே பண்ணிட்டோம். இந்த பக்கம் ஃபுல்லாக வடக்கில் ஈசானியம் ஃபுல்லாக, ஈசானியம் வடக்கு பகுதி ஃபுல்லாக அடைச்சிட்டோம், காம்பவுண்ட் வால் போட்டோம், இந்த இது லைன் போட்டு காட்டுறோம்ல, இதெல்லாம் அடைச்சிட்டோம்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க, அது தப்பு. ஒன்று, இதை சரி பண்ணணும்னா இப்போ இதை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபுல்லாக வடக்கு பக்கம் ஃபுல்லாக கேட்டு போட்டுருங்க.
போட்டிங்கன்னா அது கரெக்டு. புரியுதுங்களா சொல்கிறது? நான் இந்த மார்க் பண்ணி காட்டுற பாருங்கள். இப்போ இந்த பக்கம் எப்படி கா இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஒரு கேட் இருக்க மாதிரி இந்த பக்கமும் ஃபுல்லாக கேட்டு போட்டுருங்க. இந்த பக்கம் கேட்டுக்கு தேவையே கிடையாது, அங்கேயே அதை போட சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதை சரி பண்ணணுன்னா இதுதான் வழி. வாஸ்து ரீதியாக நீங்கள் அந்த பக்கமும் கேட் இருக்கணும். அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஈவன் ஆகும், நியூட்ரல் ஆகும். புரிஞ்சுக்குங்க. இப்போ உச்சம் நீச்சம் ரெண்டு பக்கமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வடக்கில் இந்த இந்த பார்ட்டு ஃபுல்லாக உச்சப்பகுதி, கரெக்டுங்களா? இந்த பார்ட்டு உச்சப்பகுதியும் ஓப்பனாக இருக்குது, நீச்சமும் ஓப்பனாக இருக்குன்ற போது நியூட்ரலாக அது வேலை செய்யும். புரிஞ்சுக்குங்க. இது இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? அதுக்கு பேசாமல் நீங்கள் ஈசானியத்திலே போட்டு போயிடலாம் கார் பார்க்க.
கொஞ்சம் யோசி.
யோசிச்சு பண்ணுங்க மேம். எனக்கு தெரிஞ்சு ஈசானியத்திலே போட்டு போயிடலாம். இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு எதுக்கு நீங்கள் வாய்மொழியில் போடணும்? இப்போ நான் சொன்னதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி வரலன்னா போட்டுக்குங்க, சரிங்களா? இல்லைனா நீங்கள் ஈசானியத்தில் போட்டுக்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ஓகேங்களா ma'am? Thank you ma'am, thank you.